நாசக்கேடு அவங்க தான் பண்ணுவாங்க. வரதட்சணை வரைக்கும் வாங்குற நாசக்கேடை பள்ளிவாசல் வச்சு பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் செய்கிறாங்களே, இந்த முரண்பாடுகள் தார்மீக தோல்விக்கு அடையாளம். தனக்குத்தானே முரண்பட்டு புரண்டு ஒரு நிலை இல்லாமல் பேசுவதற்கு அந்த மாதிரியான தோல்விகள் அங்கே கிடைக்கும். சத்தியத்தில் இருக்கிறவன் முரண்படவே மாட்டான். சுட்டி காட்டினா ஆமா நான் தப்பாவுல சொல்லிட்டு திருத்திக்கிறோம். முரண்படலாம், மனிதன் என்ற முறையில என்ற தப்பு வரும், உங்களுக்கு தப்பு வரும். அதை சுட்டி காட்டினா ஒரு கருத்துக்கு வந்துருவோம். அதுவும் சரி இதுவும் சரிங்க மாட்டோம். அஞ்சு அஞ்சு பத்துன்னு சொல்றதுக்கு பதிலா பதினொன்னு சொல்லிடுவேன். என்னங்க பதினொன்னு பத்து தானே? ஆமா பத்து தான் ஒத்துக்கிடுவேன். பத்து தான் பதினொன்னு தான் சொல்ல மாட்டேன். அஞ்சு அஞ்சு எவ்வளவு? பத்து தான், அதுவும் சரிதான். பதினொன்னு அதுவும் சரிதான். இவன் கிறுக்காண்ட அர்த்தம். அஞ்சு அஞ்சு பத்து சரின்னா பதினொன்னு சரி இல்லை. அஞ்சு அஞ்சு பதினொன்னு சரின்னு நினைச்சுன்னா பத்து சரியில்லைன்னு சொல்லணும். இவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா பத்து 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 நீ பத்து வச்சுக்க, பதினொன்னு பதினொன்னு வச்சுக்க, பதினஞ்சா பதினஞ்சு வச்சுக்க. இந்த லெவல் அல்லாஹ் கூட ஆக்கிட்டானா இல்லையா? பாக்குறீங்களா இல்லையா? அப்ப சத்தியமே வெல்லும் என்று சொன்னால் இந்த தார்மீக ரீதியான வெற்றி நிச்சயமாக சத்தியவாதிகளுக்கு கிடைக்கும். அடுத்து என்ன வெற்றி? இன்னொரு வெற்றி, சத்தியத்தை கிடைக்கக்கூடிய இன்னொரு வெற்றி மறுமை வெற்றி. இந்த உலகத்தில் நமக்கு தோல்வி கிடைக்கலாம், அல்லாஹ் நாடினால் ஏகத்துவமே ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வெற்றியும் பெறலாம். அது கன்ஃபார்ம் கிடையாது, நடக்கவும் செய்யலாம், நடக்காமலும் போகலாம் இந்த வெற்றி. ஆனால் தார்மீக வெற்றி நிச்சயமாக சத்தியத்துக்கு தான் இருக்கிறது. மறு உலகத்தில் உள்ள வெற்றி அல்லாஹ் நிப்பாட்டி கேட்பான். என்ன கேள்வி கேட்பான்? அதை சொல்லி காட்டுறான் பாருங்க. யௌம துகல்லபு உஜூஹுஹும் பின்னார். சில பரீட்சையில மார்க்குங்க ரிசல்ட் பின்னாடி தான் நமக்கு தெரியும். அங்க வந்து தனித்தனி நபர்களுடைய ரிசல்ட் வேண்டாம் பின்னாடி தெரியும். நான் எங்க போவேன் நீங்க எங்க போவீங்கிற ரிசல்ட் வேண்டாம் நமக்கு தெரியாம இருக்கலாம். எந்த கொள்கை சொர்க்கத்துக்கு போவோம் எந்த கொள்கை நரகத்துக்கு போவோம் ரிசல்ட் இப்ப தெரியும். விடை சரியான விடை எதுன்னு இப்ப தெரியும். சரியான விடை எழுதுனவன் யாருங்கிறதுன்னு அப்ப தெரியும். அதனால அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க, யௌம துகல்லபு உஜூஹுஹும் பின்னார். அந்த நாளையிலே சில பேரை போட்டு நரகத்தில் அல்லாஹ் புரட்டுவான். நரகத்துல போட்டு எப்படி புரட்டி எடுப்பானா முகத்தை. புரட்டும் போது அவன் சொல்லுவானா, யார் சொல்லுவான்? புரட்டப்படுறானே அவன் சொல்லுவான், யாழைத்தனா அதான் அல்லாஹ் அதான ரசூலா, அல்லாஹ்வுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடந்திருக்கலாமே, ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடந்திருக்கலாமே, தவறி விட்டோமே. இன்னா அதானா சாதத்தனா வ குபரானா, எங்களுடைய பெரியார்களுக்கும் தலைவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோமே, ஃபஅதல்லுன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டார்களே, நாங்க இவங்க சொல்ல கேட்டோமே, எங்களை வழிகெடுத்து விட்டாங்களே. ரப்பனா ஆத்திஹிம் லஃபைனி மினல் அதாப், யா அல்லாஹ் இவங்களுக்கு ரெண்டு மடங்கு வேதனையை கொடுத்துரு. யாருக்கு? அல்லாஹ் என்ன சொல்றான் விளங்குதா உங்களுக்கு? மறுமையில நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு நரகத்துல போட்டு சிலர் வறுக்குவான். அல்ல வறுக்கும் போது அவன் சொல்றான், என்ன சொல்றான்? ஏன் நம்மள அல்லாஹ் வறுக்கிறான்னு அவனுக்கு தெரியுது. அவன் சொல்றான், அல்லாஹ் சொல்றதை கேளுன்னு சொன்னாங்களே, அதை கேட்காம போயிட்டோமே. ரசூல் சொன்னதை கேளுன்னு சொன்னாங்களே, அதை கேட்காம போயிட்டோமே. நாயகன் சொன்னாங்க, பெரியார் சொன்னாங்க, மகான் சொன்னாங்க, செய்கு சொன்னாங்க, பீர் சொன்னாங்க, அவுலியா சொன்னாங்க, அஜர்த்து சொன்னாங்க, உலமா சொன்னாங்க, இப்படின்னு கேட்டோமே, எல்லா பயிலும் சேர்ந்து கவுத்தி விட்டாங்களே. அங்க சொல்லுவானா, இன்ன அத்தானா சாதத்தனா குபரானா, எங்களுடைய தலைவர்களுக்கு கட்டுப்பட்டோம், எங்களுடைய பெரியார்களுக்கு கட்டுப்பட்டோமே, அலல் உன சபீலா, எங்களை வழிகெடுத்து விட்டாங்களே அல்லா, இப்படி போட்டு வறுக்கிறியே, இப்படி கதிக்கு ஆளாக்கிட்டாங்களே. அதோட நிக்க மாட்டானா? அல்லா எங்களுக்கு ஒண்ணு கொடுத்தாலும் பரவாயில்லை, அவங்களுக்கு ரெண்டு கொடு. யாரு? அல்லாஹ் சொல்றான் Quran ல, நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான். ரப்பனா ஆத்திஹிம் லஃபைனி மினல் அதாப், யா அல்லாஹ் எங்களை போட்டு இந்த பாடுபடுத்துற, எங்களை இந்த கதிக்கு ஆளாக்குனாங்களே, அவங்கள ரெண்டு மடங்கு தண்டி, ரெண்டு மடங்கு போட்டு மிதி, ரெண்டு மடங்கு போட்டு வறுத்து எடு அப்படின்னு சொல்லுவாங்க. வல்லானுகும் லானன் கபீரா, கடுமையான முறையில் அவங்களை சபிச்சிரு அல்லாஹ், இந்த கதிக்கு ஆளாயிட்டாங்களே. அப்ப மறுமை வெற்றி யாருக்குன்னு விளங்குதா? இப்ப மறுமை வெற்றி இந்த உலகத்திலையும் தார்மீக வெற்றி நமக்குத்தான். நாம் ரெண்டு பேர் மாத்திரம் இருந்தாலும் சரிதான், அனைவரும் பிறண்டு திரும்ப ஓடிவிட்டாலும் சரிதான், ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம் இந்த கொள்கையில் இருந்தாலும் சரிதான், தார்மீக வெற்றி நமக்குத்தான். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நம்மள்ட்ட உள்ள நேர்மைக்கு நம்ம நெஞ்ச நிமிர்த்தி சொல்லக்கூடிய பதிலை அவர்களுக்கு சொல்ல முடியாது. அடுத்த வெற்றி என்ன? இது அற்ப உலகத்து வெற்றி. இதற்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. திருப்பி எழுப்பி அல்லாஹ் விசாரிக்க இருக்கிறான். அதுல வந்து எல்லாம் நிக்கத்தான் போறோம். தடுத்தவர்கள் நிற்பார்கள், போர்டு போட்டவர்கள் நிற்பார்கள், பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்று சொன்னவர்கள் நிற்பார்கள், லஞ்சம் கொடுத்தவர்கள் நிற்பார்கள், செல்வாக்கை பயன்படுத்தியவர்கள் நிற்பார்கள், அடித்தவர்கள் நிற்பார்கள், வீடு புகுந்து கலாட்டா செய்தவர்கள் நிற்பார்கள். அடி வாங்குற நாமும் நிற்போம், பாதிக்கப்பட்ட நாமும் நிற்போம். ஜட்ஜ்மெண்ட் என்ன? தீர்ப்பு எப்படி இருக்கும்? ரிசல்ட் யார் பக்கம் சாதகமாக இருக்கும்? அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை தான் கேட்போம் யார் சொன்னார்களோ பாஸ் மார்க். எங்க பெரியார் சொன்னார், மகான் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், எல்லாம் ஃபெயில். ஓடு ஓடு கோழி முட்டை ஓடு. வழங்கி போச்சா? மறுமையில் யாருக்கு வெற்றி? வெற்றின்னு வழங்குனா அல்லாஹ் சொல்லி இருத்த பர்ற அல்லதி நத்துபியூ மினல்லதி நத்தபவு. அல்லாஹ் சொல்றான், அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? இருத்த பர்ற அல்லதி நத்தபவு மினல்ல இருத்த பர்ற அல்லதி நத்துபியூ மினல்லதி நத்தபவு. இந்த பின்தொடர்ந்து போனார்களே, இவங்க யாரை பின்பற்றி போனார்களோ அவங்கள விட்டு விலகிக்கிடுவாங்க. நல்லா எனக்கு தெரியாது, நாயகமெல்லாம் வருவாங்க, அல்லா இவங்க செஞ்சு என்ன கேட்காத, அங்க என்ன கூத்து நடந்து வழங்கல, இங்கதான் எல்லா சேகு சேகு பெரியார்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியே சேகு நம்மளை கொண்டு சொர்க்கத்துல சேர்த்துருவாங்க, அல்லாட்ட ஆர்குமெண்ட் பண்ணிடுவாங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
நடக்காது. அங்க நடக்காது. அங்க என்ன நடக்கு? அவர்களுக்கு மத்தியிலே உள்ள உறவுகள் யாவும் துண்டு துண்டாக சிதறி போய்விடும். அங்க ஷேகும் இல்லை, முரீதும் இல்லை, அங்க சீடனும் இல்லை, அங்கே குருவும் இல்லை, அங்க ஆசிரியரும் இல்லை, அங்கே மாணவனும் இல்லை, அங்க தந்தையும் இல்லை, அங்க பிள்ளையும் இல்லை, அங்க புருஷனும் இல்லை, அங்க பொண்டாட்டியும் இல்லை. எல்லா விதமான உறவுகளும் துண்டு துண்டாக சிதறி போய்விடும். Quran ல அல்லாஹ் டிக்ளேர் பண்றான். அப்ப நியாய தீர்ப்பு நாள்ல இவர்கள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார்கள். யாரு? தலைவர்கள், உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள், மகான்கள், பெரியார்கள், இவங்களெல்லாம் காப்பாத்துவாங்கன்னு அவங்க சொல்ல கேட்டு நீங்கள் ஏமாந்தீர்களே, நடக்காது. யாரும் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள். வாதம் பண்ணுவாங்களா நினைச்சிட்டு இருக்கிறார். அவுலியா வந்து ஷேகு வந்து நம்மள்ட்ட அப்படி ஆர்கியூமெண்ட் பண்ணி நம்ம தப்பு தவறு செஞ்சாலும் சரிதான், எவ்வளவு அக்கிரமம் பண்ணாலும் சரிதான், நமக்கு அந்த ஷேக் இருக்கிறார், அவர் வாதம் பண்ணி நம்மளை கொண்டு தள்ளிடுவாரு. அங்க வாதமா பண்ண ஏழும் அந்த நாள்ல, அந்த நாள்ல வாயை திறக்க இயலுமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம், வாய்க்கு சீல் வச்சிருந்தா அம்புட்டு பேருக்கு, ஷேகு உள்பட, நாயகம் உள்பட, மகான் உள்பட எல்லாம் சீல். வாய்களுக்கு முத்திரையிடுவோம். ஒத்து கல்லிமுன ஐதீகம், அவர்களுடைய கரங்கள் நம்மிடத்தில் பேசும். ஒத்தசிகது அர்ஜுனுகும், அவங்களுடைய கால்கள் சாட்சி சொல்லும். பிமாக்கான எக்ஸிபோன், அவர்கள் செய்த செயல்களை பற்றி கை பேசும், கால் பேசும். இன்குள்ளும் அம்பி சமாவாத்தி ஒல்லர்ந்து இல்ல ஆத்தியர் ரஹ்மானி அப்தா, வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாராக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அல்லாஹ் சொல்றான், இன்குள்ளும் அன்பி சமாவாத்தி ஒல்லர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உட்பட வானங்களில் உள்ள யாராக இருந்தாலும் சரி, பூமியில் உள்ள யாராக இருந்தாலும் சரி, இல்லா ஆத்தியர் ரஹ்மானி அப்தா, அல்லாஹ்விடத்திலே ரஹ்மானிடத்திலே அடிமையாகத்தான் வந்தாக வேண்டும். ஷேகாக வர முடியாது, பெரியாராக வர முடியாது, மகானாக வர முடியாது. அந்த எஜமானுக்கு முன்னால் அடிமைகளாகத்தான் வந்தாக வேண்டும். எப்படி காப்பாத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? மாலிகி யௌமித்தீன் அவன் நியாய தீர்ப்பு நாளுக்கு அவன் மட்டும்தான் அதிபதி. வாயை திறக்க முடியாது. லா தஸ்மோ இல்லா ஹம் ஹசாத்தில் அஸ்வாத்துல் ரஹ்மான், ரஹ்மானுக்கு முன்னால் ஓசைகள் யாவும் ஒடுங்கிவிடும். ஊசி விழுந்தா சத்தம் கேட்கும். அல்லாஹ்வுடைய முன்னிலை நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது அந்த விசாரணைக்காக கம்பீரமாக அவன் மாணவர்கள் புடைசூழ வருவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணி அணியாக அணிவகுக்க உம்முடைய இறைவன் விசாரிக்க வருவான். எல்லாத்தையும் இப்ப அப்பதான் இறைவனை பார்க்க போறோம். இறைவன் வருவான். எப்படி வருவான்? வானவர்கள் அணிவகுத்து வருவான். அந்த விசாரிக்கிற நேரத்தில் அந்த பயங்கரத்துல வாயை திறக்க இயலாது, சின்ன ஓசை கூட இருக்காது. அப்படிப்பட்ட நாளையிலே யாருக்கு வெற்றி? யார் இந்த உலகத்திலே அவனுக்கு பயந்து நடந்தார்களோ, அவனுடைய கட்டளையை பேணி நடந்தார்களோ, அவனுடைய தூதருடைய வழியில் சென்றார்களோ, வேறு யாரையும் பின்பற்ற மாட்டோம் என்று உறுதியாக நின்றார்களோ, அவர்களுக்கு தான் மறுமை வெற்றியும் இருக்கிறது. இப்ப சத்தியமே வெல்லும் என்றால் விளங்குதா உங்களுக்கு? இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டம் வரலாம், இந்த உலகத்திலே துன்பங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். இந்த சோதனைகளுக்கெல்லாம் சேர்த்து பரிசு, அதுக்கும் பரிசு. ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அந்தஸ்து, ஒவ்வொரு உதைக்கும் ஒரு சவாப், ஒவ்வொரு துன்பத்திற்கும் ஒவ்வொரு மாளிகை, ஒவ்வொரு அரண்மனை என்று ரப்புல் ஆலமீன் எண்ணற்ற பரிசுகளை நமக்கு வைத்திருக்கிறான். எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் வரக்கூடிய துன்பங்களுக்கோ அடக்குமுறைகளுக்கோ எதிர்ப்புகளுக்கோ அஞ்சாமல் எது சத்தியம் என்று உங்களுக்கு படுகிறதோ, Quran இலும் நபிகள் நாயகத்தினுடைய போதனையிலிருந்தும் எது உண்மை என்று உங்களுக்கு விளங்குகிறதோ அதுல உறுதியாக நில்லுங்கள், கலங்காமல் நில்லுங்கள், தைரியமாக நில்லுங்கள். எத்தகைய அடக்குமுறைகள் வந்தாலும் அதுக்கு அஞ்சாமல் நில்லுங்கள். அப்படி நிற்கக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.